ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மே இருபத்தொம்போது வியாழக்கிழமை ஞானியும் சித்தியும் என்ற தலைப்பில் நாம் இன்று தியானிக்க இருக்கிறோம். ஆன்மாவே சத்தியம், என்றும் மாறாத ஆதி அந்தமில்லாத சத்வஸ்து. ஆத்ம நிலையில் இருப்பதுவே உண்மையில் எல்லா சித்திகளையும் அடைந்ததாகும். ஆத்ம நிலை நம் இயல்பு நிலை, அதுவே நம் இயல்பான இருப்பு, அது நம் சொந்த வீடு. ஆத்ம நிலையில் நிற்பதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை. சித்திகள் எல்லாம் மன முயற்சியால் பெறக்கூடியவை. முயற்சியால் அடைந்த சித்திகள் ஒரு நாள் அவனை விட்டு விலகிவிடும். சித்திகள் கனவுக்கு ஒப்பானவை. கனவில் விழித்தவுடன் கனவில் கண்டவை, அனுபவித்தவை எல்லாம் காணாமல் போய்விடும். இதை பகவான் ரமணர் உள்ளது நாற்பது பாடலில் உபதேசிக்கிறார். சித்தமாய் உள்பொருளை தேர்ந்தெடுத்தல் சித்தி பிற சித்தியெல்லாம் சொப்பனமார் சித்திகளே நித்திரை விட்டு ஓர்ந்தால் அவை மெய்யோ உண்மை நிலை நின்று பொய்மை தீர்ந்தார் தியங்குவரோ தேர்ந்திரு நீ. எப்போதும் சொந்தமான இதயத்தில் இடைவிடாமல் ஒளிரும் சித் சொரூபமாக விளங்கும் சத்திய பொருளான ஆத்மாவை தேர்ந்து அதுவாக இருத்தலே உண்மையான அழிவற்ற பூரண சித்தியாகும். அதுவே அனைவரின் வாழ்வின் லட்சியமாகும். மற்ற சித்திகளெல்லாம் மனோன்மயமானவை, அசத்தியம். சொப்பனத்தில் அடைந்த சித்திகள் நித்திரை நீங்கி பார்த்தால் உண்மையோ? இல்லையே. அதுபோல் நம் சொந்த இருப்பான ஆத்மாவில் நிலை பெற்று அதனால் மாயையாகிய அஞ்ஞான நித்திரை நீக்கப்பட்ட ஜீவன் முக்தர்கள் இந்த சித்திகளில் ஆசை வைப்பார்களோ? சித்தி என்ற சொல்லுக்கு லாபம் என்று பொருள். ஆன்ம லாபம் ஒன்றே உண்மையான அடையத்தக்க சித்தி என்று உபதேசிக்கிறார் பகவான் ரமணர். ஏனெனில் அதுவே பரம நிலையாய் உள்ளது. பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுவிக்கக்கூடியது. மற்ற சித்திகளெல்லாம் நிலையற்றவை, சம்சார சாகரத்தில் தள்ளுபவை, மறையக்கூடியவைகள். அஞ்ஞானிகள் ஜாக்கிரத்தை உண்மை என்று நம்பி அதில் பலவிதமான சித்திகளை அடைந்து தம்மை பெரிய சித்தனாக காட்டிக்கொள்ள முயற்சிக்கிறார்கள். ஆனால் இப்போது நமக்குள்ள சக்தி படுத்தும் பாட்டையே நம்மால் தாங்க முடியவில்லை. இதில் இன்னும் ஏன் அதிகப்படியாக சித்திகள் போன்ற பாரத்தை சுமந்து கஷ்டப்பட வேண்டும்? மேலும் அவனை விட மகா சித்தன் ஒருவன் தோன்றினால் தோன்றுவான். அப்போது இவனுடைய சித்து வேலைகள் எல்லாம் பயனற்று ஏமாற்றமே மிஞ்சும். எனவே தன்னை உணர்ந்த ஆத்ம ஞானிகள் சித்திகள் பக்கம் திரும்ப மாட்டார்கள்.
சித்தத்தின் சாந்தியதே சித்தமா முக்தியெனில் சித்தத்தின் செய்கையின்றி சித்தியா சித்திகளிற் சித்தம் சேர்வார் எங்கண் சித்தக் கலக்கம் தீர் முக்தி சுகம் தோய்வார் மொழி. உண்மையான முக்தி எதுவெனில் சித்தம் சாந்தி அடைவதாகும். ஆனால் சித்திகளெல்லாம் அறிவினால் அன்றி அடைய முடியாதவை, சித்தத்தை கலங்கடிப்பவை. சித்திகளை அடைய விரும்புவோர் எப்படி சித்த கலக்கத்தை தீர்த்து பூரண அமைதி அளிக்கக்கூடிய முக்தி சுகத்தை அடைய முடியும் சொல்வாயாக? இன்று விஞ்ஞான உலகில் நாம் காணும் செயற்கை நுண்ணறிவு ஏஐ, நவீன அணுகுண்டுகளெல்லாம் சித்த கலக்கத்தால் விளைந்த சித்திகளே. இந்த கற்பனை கேட்டால் விஞ்ஞான சித்திகளால் உலகம் அழிம்பின் விளிம்பில் நிற்கிறது. அணுகுண்டுகளுக்கு மத்தியில் அமைதி பேச்சுவார்த்தை எப்படி சாத்தியம்? புத்தர், ரமணர் போன்ற எத்தனை மகான்கள் அவதரித்தாலும் நம் விஞ்ஞான பித்தம் தெளியுமா என்பது சந்தேகமே. அஹிம்சாவாதியான காந்தி பிறந்த மண்ணில், கருணையே வடிவான புத்தர் அவதரித்த புண்ணிய பூமியில், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமான் அவதரித்த ஆன்மீக பூமி இன்று எதிரி நாடுகளை அழித்து வல்லரசாக துடிக்கிறது. ஆனால் அழியப்போவது நம் சகோதரனோடு சேர்ந்து நாமும் தானே. உலகம் அறியாமையின் உச்சத்திலிருந்து விழித்தெழ வேண்டும். ஒரு புதிய விடியலை நோக்கி செல்ல வேண்டும். நண்பன் எதிரி என்ற பேதம் ஒழிய வேண்டும். எதிரி நம்மால் உருவாக்கப்படுகிறான் என்ற ஞான விழிப்புணர்வு வர வேண்டும். எதிரி நம்முள்ளே இருக்கிறான் என்ற ஆத்ம விழிப்புணர்வு எழ வேண்டும். அது ஒன்றே பிரபஞ்ச விடியல். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.